வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கு வேதாத்திரிய உணவு திட்டத்தில் காலை உணவாக புஞ்சை தானிய கஞ்சி, கேழ்வரகு கஞ்சி அல்லது கேழ்வரகு தோசை அல்லது கேழ்வரகு அடை செய்து சாப்பிடலாம். இன்னைக்கு செவ்வாய் என்ற கோளோட ஆற்றல் பூமியில் விழுது. அது விழுறதுனால இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. செவ்வாய் கோள் செம்மை நிறமான காந்த அலைகளை உடையது. நமது உடம்புல மஜ்ஜை சக்தியோட செவ்வாய்க்கோள் தொடர்புடையது. செவ்வாய் நிறத்தோட தொடர்புடைய அந்த புஞ்சை தானியம் எது அப்படின்னு யோசிக்கும்போது என் அறிவுக்கு எட்டியது கேழ்வரகு. கொஞ்சம் செம்மை நிறமாக இருக்கு இல்லையா கொஞ்சம், அதனால் அதில் நாம் இன்றைக்கி உணவு செஞ்சு சாப்பிட்ருக்குறோம். குறிப்பாக மண் பாத்திரத்தில் செய்து சாப்பிடும் பொழுது சுவையும் மணமும் நல்லா இருக்கும். நிறைய பேர் மண் பாத்திரம்னா பயப்படுறாங்க, உடஞ்சிருமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, நம்ம பழகுற விதத்தில் இருக்குது. அதை பழக்கிறதும் சுலபந்தான். எரிபொருள் செலவும் குறைவாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, நேரமும் குறைவு தான். பொதுவாக தவறான எண்ணம் வச்சுருக்கிறாங்க, மண் சட்டி என்றால் சூடாக நேரம் ஆகும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. நாங்கள் 5 மாதமாக இப்போது வேதாத்திரிய உணவு திட்டத்தை மண் சட்டியில் பயன்படுத்தி நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு சிறப்பாக வாழ்ந்துட்டுருக்கோம். இன்னும் நம்ம வேதாத்திரிய அன்பர்கள் நிறைய பேர் மண் பாத்திரத்துக்கு மாறி இருக்கிறாங்க. அதனால் நீங்களும் முயற்சி செய்யுங்க அன்பர்களே. இப்போது கேழ்வரகு தோசை எப்படி செய்கிறதுங்கிறது ஒரு சின்ன வீடியோ போட்டிருக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கருப்பு உளுந்தை நல்லா ஊற வச்சுட்டு ஒரு பங்கு கருப்பு உளுந்து அப்படின்னா 4 பங்கு கேழ்வரகு மாவு சேர்த்து நம்ம உப்பு போட்டு இரவே ஊற வச்சிடணும். காலையில் மிதமான அளவில் புளிச்சிருக்கும். அப்போ சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், ஜீரகம்லாம் நல்லா வதக்கி மாவில் கொட்டி அப்புறம் நம்ம தோசை வார்க்கலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். கேழ்வரகு அடை அப்படின்னா கேழ்வரகு மாவில் நல்லா சுடு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு பிசைஞ்சு ஒரு வெள்ளை துணியில் அடை மாதிரி தட்டி அதையும் மண் சட்டியில் போட்டு நம்ம சுட்டு சாப்பிடலாம். அடை ரொம்ப ரொம்ப சிறப்பு, வேலை ரொம்ப குறைவு. இதெல்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. எப்படியாவது குழந்தைகளுக்கு நாம் இந்த புஞ்சை தானிய உணவை காலை உணவாக பழக்கப்படுத்தணும். கஞ்சி எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், அதனால் நான் வீடியோ போடலை. இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிடும் பொழுது நாள்தோறும் உற்சாகமாக இருக்கும், உயிர் சக்தி நிறையா இருக்கும், ஜீவகாந்த ஆற்றலும் பெருகும். அப்போ நம்ம எண்ணியதை நினச்சதை நினைச்சபடி வெற்றிகரமாக செய்து முடிக்கலாம் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நன்றி. வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி.
வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.